ஒரு நடிகரா, இயக்குனரா, எழுத்தாளரா, இல்ல நம்ம வீட்டு பெரியவரா? விசுவை பார்த்தா நம் வீட்டில் இருக்கும் ஒருவரை போல் இருப்பாரு. அவர் பேசும் வசனம், சமரசமா சொல்லும் தீர்வு, அப்படி ஒரு கலைஞன் வாழ்க்கை பற்றி இன்னைக்கு முழுசா பார்க்கலாம்.
தாலி கட்டின பொண்டாட்டிய சந்தோஷமா தான் வச்சுக்கணும் அப்படின்னு முக்காவாசி ஆம்பளைங்க ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த பொம்பளைங்க தான் வச்சுக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்கள தள்ளவும் முடியாம வச்சுக்கவும் முடியாம பல்ல கடிக்கிறதுல முப்பத்தி ரெண்டு பல்ல கழண்டு போறதே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சனீஸ்வர பகவான்?
இவரோட உண்மையான பெயர் மீனாட்சி சுந்தரம் ராமசாமி விசுவநாதன். இவர் சின்ன வயதிலிருந்து நாடகங்களில் நடித்து வந்தார். கே பாலசந்தரின் உதவி இயக்குனராக பணியாற்றினார். இவர் தன் முழு மனதுடன் டயலாக் எழுதுவார். சின்ன விஷயத்தையும் பெரிய கருத்தா சொல்லக்கூடிய திறமை அவரிடம் உள்ளது. இளம் வயதிலிருந்து நாடகங்களில் ஆர்வம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இயக்குனராக களமிறங்கினார். சம்சாரம் அது மின்சாரம் படத்துக்காக இவர் தேசிய விருது வாங்கினார். குடும்ப பிரச்சனைகள், மக்களின் உண்மை வாழ்க்கையை திரையில் கொண்டு வந்தவர். மக்களின் அன்றாட விஷயத்தை பேசுறது கடினம் இல்லை. யாரையும் குறை சொல்லாம பேசுறதான் விசுவோட ஸ்டைல்.
என்ன வீட்டுக்கு ஒரு பெரிய வீடு. என்னம்மா இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, இன்னைக்கு கூட நீ தான் கஷ்டப்படணுமா? எங்க போயிருக்க அந்த தடிய? நீ போய் பெட்ரூம்ல இருமா. ஐயோ, இந்த இடத்துல நம்ம வீட்டு பெட்ரூம் இருந்தது அது எங்க?
கத்தாதீங்க, நிறைய மூட்டை பூச்சி இருந்தது, அதனால நம்ம பெட்ரூம வெயில காய வச்சிருந்தேன். பாத்து பாத்து மெதுவா.
இவர் இயக்கும் படங்கள்ல ஒவ்வொரு படத்துலயும் ஒரு சமூக மெசேஜ் இருக்கும். ஆனா நம்ம சிரிச்சுக்கிட்டே அப்சார்ப் பண்ற மாதிரி. அவரே கதையின் தலைவனாக நடிப்பார். நேரடி பேச்சு, மிதமான உடை, சொற்களில் தீ. நம் வீட்டு தந்தையை மாதிரியே தோன்றும். நேர்காணல் இல்லாம நேர்மையான நடிப்பு. அரட்டை அரங்கம் என்ற டிவி நிகழ்ச்சியில் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தவர். சமூக பிரச்சனைகள் மற்றும் நெஞ்சை தொடும் கேள்விகள் என மக்கள் மனதில் இடம்பெற்றன. விருதுகள் மற்றும் பாராட்டு. தேசிய விருது பெற்ற இயக்குனர். சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படம் யுனெஸ்கோ மற்றும் தேசிய அளவில் பாராட்டு பெற்றது. பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராகவும் இருந்தார். இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்து இருபது அன்று எழுபத்து நான்கு வயதில் மாரடைப்பால் காலமானார். அவரது மரணம் தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய இழப்பு. விசுவின் கலை வாழ்க்கையின் முக்கிய அம்சங்கள்: நேர்மை, இனிமை, மெசேஜ் கலந்த திரைப்படங்கள், நடிப்பும் இயக்கமும் இரண்டும் செய்த கலைஞர். தமிழில் குடும்ப கதைகளுக்கு ஒரு ஒரு நாயகன் விசு. விசுவின் படங்கள் இன்றும் நம்மை சிந்திக்க வைக்கின்றன. ஒரு நல்ல கதையாளர், ஒரு நல்ல குடும்ப சொந்தம் போல தோன்றும் நடிகர், தமிழ் திரையுலகில் தனித்த இடம் பெற்றவர். உங்களுக்கு இவர் படங்களில் எந்த படம் பிடித்தது என்பதை கீழே கமெண்ட்ல எழுதி சொல்.